ஏய், யார் அது? ஓகே, போலாமா? ம் ஆ வணக்கம் நண்பர்களே, நெஞ்சார்ந்த நன்றிகளும் அலைகடலென திரண்டு வாரும் ஷோக்குள்ளே போவோமா? ஆமாம், என்ன பண்ண, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய போகி நல்வாழ்த்துக்கள். போகி ஸ்பெஷல் என்ன போகியில்? அதை தான் எல்லாருமே கேட்டுட்ருப்பாங்க. போகி ஸ்பெஷல் என்ன, போகி எதுக்கு கொண்டாடுறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்களா? போகி அப்போ பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, போகி ஸ்பெஷல்னால் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே போட்டு நல்லா பெயிண்ட் கீண்டு அடித்து வச்சு பழைய பொருள் எல்லாத்தையுமே கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து ஒரு புதுசாக ஆல்ட்ரு பண்ணி அழகாக வீட்டில் ஷோகேஸில் அடுக்குவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டு பழைய ச இரும்பு உடஞ்ச போன பொருள் எல்லாத்தையும் தூக்கி மாற்றிட்டு புது பொருளாக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது காலப்போக்கில் அப்படியே மாறி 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 என்னாச்சு, பழைய எண்ணங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டே சுமக்காதீங்க. வச்சுக்கிட்டே சுமந்தா நிறைய பிரச்சனை வரும். அதனால் பழைய எண்ணங்களை மறந்துட்டு புதுசாக நல்ல எண்ணங்களை விதைச்சி முன்னேறி வரணுங்கிறது தான் இந்த போகி பண்டிகையுடைய ஒரு சிறப்பு அம்சம். மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு இவன் எப்போ சிக்குவான், இவனை தூக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு, ஓ நம்ம பையன் வரட்டும், முன்னாடி வரட்டும், முன்னேற்றி கொண்டு போவோம், அந்த ஒரு எண்ணத்தில் வந்தீங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும் இந்த ஷோ, இல்லையா? ஹார்ட்டு வாங்க, ஹார்ட்டு ஷோலோ ஹார்ட்டு. பாவம் மனுஷன் என்ன ஸ்லோவா சி சோலோவாகவே இருக்கார் போல. என்ன பண்ண, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆமாம், போகி நல்வாழ்த்துக்கள் நண்பர்களுக்கு. ஐடியா வச்சு எது பெண்ணு எது ஆணுன்னே கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆணோ பெண்ணோ உங்களுக்கு போகி நல்வாழ்த்துக்கள். ஹாய் சோலோ ஹார்ட்டு, பாவம் கதறு கதறுன்னு கதறி இருப்பார் போல். ஸ்லோ ஸ்லோ, ஐயோ தங்கு ஸ்லிப்பாகி ரோலிங்காக போகுது. ம் சோலோ ஹார்ட்டுக்கு போகி நல்வாழ்த்துக்கள். போகியில் இன்னைக்கு வீட்டில் பொண்ணு பொண்ணா நீங்கள் சூப்பர். அதுக்கு தான் பயமாக இருக்குது. ஐடியை பார்த்துட்டு பேரே கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம ஆளுங்க வச்சுருக்க பேருக்கும் ஐடிக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. நான் அப்படித்தான் நேற்று பாருங்கள் ரெண்டு மணி நேரம் என் கூடயே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கான். கடைசி வரைக்கும் அது பையங்கிறதே தெரியாது, பொண்ணுன்னு நினச்சே பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் தான் சொல்கிறேன் நான் பையன் மாமா அப்படின்னு. ஐயோ ஐயோ போச்சு போ. அப்படியா? இல்லை ஐடியை மாற்ற முன்னாடி முதல் பேரை சொல்லுங்களேன்னு சொல்லுவேன். நம்ம ஒரு தெளிவுக்கு வந்துடலாம்ல. ம் இப்படித்தான் இந்த சூர்யான்னு வைக்கிறாங்க, ஆனா பெண்ணான்னு தெரிய மாட்டேங்கி. மணின்னு வைக்கிறான், ஆனா பெண்ணான்னு தெரிய மாட்டேங்கி. நவீன் போயிட்டு வா நவீன், யூஸ் ஒரு டைம் அவுட் கொடுத்துருக்கேன், போயிட்டு வா, பாய். கண்ணியமாக ஒரு ட்ராவல் பண்ணி வந்தா இவங்களுக்கெல்லாம் டைம் அவுட்டு தான் சரியாக வரும். கொடுத்து வெளியே அமுச்சுக்கிட்டே இருக்கணும். ஆமாம் சரி, போகிக்கு உங்கள் மனசு போல் இருக்கிற கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் எரிச்சிட்டு நல்ல எண்ணங்களை மனசில் விதைச்சி கொண்டு வாங்க, நல்லது. ஆமாம், நல்ல எண்ணங்களை எரிச்சிங்களா இன்னைக்கு போகியில் போட்டுன்னு சொல்லுங்கள். அதை தப்பாக புரிஞ்சுட்டு நம்ம ஆளுங்க அம்பட்டும் வீட்டில் கிடந்த பழைய துணி எங்கெங்கே அன்னைக்கு போகியில் ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருந்தாங்களோ எல்லாத்தையும் வெளியே போட்டு ஒரு டிராக்டர் ஃபுல்லாக கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி காலையெல்லாம் வெளியே போகிறேன், கண்ணே தெரியல, அந்தளவுக்கு ஒரே புகை மூட்டம். வா மச்சான் கிட்னா வா, மாலை வணக்கம் மச்சான், மாலை வணக்கம், நலமா மச்சான்? என் நலத்துக்கு என்னப்பா கவலை, அது வாட்டு போகுது. டெய்லி ஒரு ரெண்டு நாலு பேத்துக்கு டைம் அவுட்டை கொடுத்துட்டு நிம்மதியாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஆமாம், இங்கே வர்றவங்க எல்லாம் பதட்டமாகவே வர்றேன். நான் என்ன பண்ணேன், ஒழுங்காக பேசினா தான் நம்ம லைவில் இடம் தெரிய மாட்டேங்கி. எத்தனையோ வாட்டி தான் சொல்லி புரிய வைக்க, வாங்களே ஜாலியாக ஃபன்னாக பேசு, ஆ மறைமுகமாக எவ்வளோ இருக்குது, ஜாலியாக கேட்டுட்டு ஜாலியாக ஃபன் பண்ணுங்கிறான்னா வந்து அடுத்த செகண்டே டைம் அவுட் வாங்கிட்டு போகிறாங்க. நான் என்ன பண்ணேன், அவ்வளோதான். அவங்களுக்கு மண்டையில் ஒன்றும் கிடையாது, நம்ம என்ன பண்ண முடியும்? ஜாலியாக பேசி ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் பாஸ் பண்ணுவாங்களா, அதை விட்டாங்க. சரி, இன்னைக்கு காலையில் போகியில் உங்கள் வீட்டில் என்ன தூக்கி போட்டு வெளியே போட்டு எரிச்சா அதை சொல்லப்பா. ஆமாம், பதட்டமாகவே இருக்குது. காலைல பார்க்குறேன் நாலு மூட்டை. ஒருத்தன் என்னடான்னு கேட்டேன், வீட்டில் இருந்த பழைய துணி எங்கெங்கேயோ ஒழிச்சு வச்சிருந்தெல்லாம் தூக்கிட்டு வந்தேன், மூணு மூட்டை குப்பையில் போட வேண்டியதாண்டான்னு கேட்டேன். குப்பையில் போட்டால் குப்பைக்காரன் ஐம்பது ரூபா கேட்குறான், அதான் போகியில் கொளுத்திடலாம் எடுத்து வச்சுட்டேன்ட்டாங்க. கொளுத்துறான் பாட்டு போக பிச்சுட்டு போகுது மேலே.
என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு தான் இருக்குது. நான்லாம் காலையில் போனேன், ஒரு காலண்டர் பேப்பர் ஒன்று எடுத்துகிட்டு போனேன்ப்பா. எதையாவது கொளுத்து கொளுத்துன்னு உயிரை வாங்கினாங்க. காலண்டர் பேப்பர் எடுத்துகிட்டு போய் சின்ன பேப்பரு அதை மட்டும் கொளுத்துனேன், அவ்வளோதான். அதான் போகி. நாலு மூணு நாலு சாக்கெல்லாம் கொளுத்துனாங்க இவர். ஐயோ என்னால் முடியல சாமி, மலை போல் குமிச்சு வச்சு கொளுத்துறாங்க. எத்தனை வருஷம்டா வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு. பல வருஷமாக வீட்டில் தான் கிடக்கு அப்படிங்கிறாங்க. கீழேயே போட மாட்டாங்க போல். உங்கள் ஆயாவை தூக்கி போட்டு எரிக்கணுமா? அது என்னையா பாவம் பண்ணுச்சு பாவம். அது வாட்டு வெத்தலை அடிச்சுட்டு சிவனேன்னு வீட்டில் உட்காந்து கிடக்கு. டடக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும். என்ன நைட்டெல்லாம் வெத்தலை அடிக்கும்போது காதில் கொயின்னு சவுண்டு கேட்கும். அதுக்கேவா இப்போல்லாம் கொரட்டை விட்டாலே சண்டைக்கு வராங்கப்பா, தெரிஞ்சுக்கோ. நேற்றெல்லாம் பிக் பாஸ் வீட்டில் திவாகர் கொரட்டை விட்டுருக்காரு, திவ்யா பயங்கரமாக சண்டைக்கு போயிருக்கு. இல்லை மூதேவி கொரட்டை விட்டேன்னா தூக்கம் போதா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போயிருக்கு. ம் கொரட்டைக்கே எந்த நிலமை பார்த்துக்க. ஆயா வெத்தலை அடிக்கிறதுலாம் சரிதான், பாவம். அது என்ன பண்ணும், பல்லு இல்லைன்னா வெத்தலை அடிக்க தானே செய்யணும். இடிச்சா அதுக்காக ஆயா தூக்கி போட்டு எரிப்பியா நீ? அடப்பாவி, ரொம்ப டெரராக தான் இருக்கான். உஷாராக தான் இருக்கணும் நம்ம. ஆமாம், நாளைக்கு மச்சானையும் தூக்கி போட்டு மீ மீ மிதிப்பாங்க இவளுக்கு. எதுக்குடா வம்பு சாமி. ஆ உஷாராயிட்டோம்டி. இந்த வண்டியை கட்டிட்டு கிளம்பிடுவோம்ல கொஞ்ச நேரத்தில். ஆமாம், வாருங்கள். போகிக்கு கெட்ட எண்ணங்களை எல்லாத்தையும் எரிச்சு விட்டு நல்ல எண்ணங்களை கடைசி வரைக்கும் கொண்டு வாங்கன்னு சொல்லி நிறையா பேர் பேசி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக போகினா என்ன அது தெரியாமல் தான் போகி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நமக்கு எந்த பண்டிகைக்கும் உண்மையான அர்த்தம் தெரியாது. சும்மா குருட்டாம்போக்கில் கொண்டாடிட்டு இருக்கோம், அவ்வளோதான். உண்மை தானே? அது எதுக்காக வழி வகுத்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் தெரியாது. ஏதோ சொன்னாங்க காலங்காலமாக. மனசில் இருக்க கெட்டது எல்லாத்தையும் கொளுத்திட்டு புதுசாக அறுவடை பண்ணுங்கன்னு. நம்புறியா நீ? நான்லாம் நம்ப மாட்டேன். வாங்க எக்ஸ் டபிள்யூ கேமரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் பார்த்தியாப்பா? ம் நான்லாம் கரெக்டாக சொன்ன மாதிரி செய்வேன்ப்பா. ம் ஆமாம், நல்லா தான் கேம் ஆடுற, விளையாடு விளையாடு. நிறையா கேம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ம் நம்ம பையன் ஒருத்தன் இருக்கான் கூட, அவன் பேர் என்னடாது, நைட்டு வருவான், த்ரீ சிக்ஸ்டின்னு வச்சுட்டு தான் வருவான். கேம் ஒருத்தன் விளாடுவான். அவனும் இப்படி தான் கேமை விளாண்டு கிடப்பான். போகும்போது ரெண்டு கமாண்டை போடுவேன். அவன் நல்லா இருக்கியா சித்தப்பான்னு சொல்லிட்டு பெசாட்டு போயிடுவான். வருவான். அவனுக்கு கிங் ஸ்டோனும் ஏதோ ஒரு பேருப்பான். அவனும் கேம் தான் விளாண்டு கிடப்பான்.
தேங்க்யூலாம் வேணாமாப்பா, எல்லாம் நம்ம பயலுக, உன்னோட ஒன்றா சேர்ந்து ஜாலியாக ஃபன் பண்ணுங்க. ஆமாம், ஏதோ எங்களால் முடிஞ்சது நான் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருவேன். ஆமாம், ஏன்னா நம்ம சேனலுக்கு வர்றாங்க இல்லையா, பாவம். ஆமாம், எங்கேருந்துடா அந்த பேரெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? எனக்கு ஒரே குழப்பமாகவே இருக்குடா. யார் மைனர் குஞ்சு, இது நான் எப்படா படிக்க? டேய் யாரா நீங்கள்? எனக்குன்னே வந்து வாய்க்கிறாங்க. இப்போ தான் ஒருத்தன் டைம் ஓட்ட கொடுத்தேன். ஐயோ, ஏற்கனவே இன்னொருத்தன் இருக்கான், கரடின்ட்டு ஒருத்தன், அவனும் வருவான் பாரு மலேசியாவிலேருந்து. ஆமாம், அவன் பேரை மாத்திரா மாத்திரான்னு சொல்லி எனக்கு தலையே சுற்றுது. அவன் எங்கே வந்தாலும் அவன் டைம் போட்டு கொடுத்து அனுப்பிச்சுட்றாங்க. பேரை பார்த்தோன்னே டைம் போட்டு கொடுத்துட்றாங்க. ஆமாம், நீங்கள் கமெண்டை பண்ண நான் பார்த்தேன், பார்த்தியா? ஆ சரிப்பா சரிப்பா, அவ்வளோதான். ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம சொன்ன மாதிரி போயிட்டு கமெண்டை பண்ணிவிடுவோம். Don't worry. சொம்பு நக்கியா? அதை ஏன்ல போய் நக்குன சொம்ப? ஐயோ, சும்மாவே இருக்க மாட்டான் போலயே. சரி, இன்னைக்கு போகிக்கு வீட்டிலேருந்து என்னென்ன தூக்கி போட்டு கொளுத்துனீங்க அதை சொல்லுங்கள். எப்படியும் ரெண்டு பாய் கன்ஃபார்மாக அந்த லிஸ்ட்டில் இருக்கும். ரெண்டு பாய், பழைய தலவாணி, துணிங்கெல்லாம் நிறையா வச்சுருப்பாங்க. கொண்டு வந்து மொத்தமாக வெளியே கொட்டி கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திருப்பாங்க. கரெக்டாக இல்லையா? மைனரு எந்த ஊருக்காரன் தான் தெரில, ரொம்ப டெரராக தான் இருக்கார். ம், எட்டாம் புருஷன் தெரியுமா? ஆமாம் தெரியும். ஓ, அவனும் பங்காளியா நீயே? சரி சரி. இல்லை, அவன் பதினேழு ஐடியில் வச்சுருக்கான், அதில் ஒரு ஐடியா இதுவும். சரி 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 சரி. ஆமாம், நேற்று பார்த்தேன். எங்கே தெரியுமா பார்த்தேன்? நம்ம காயு லைவில் பார்த்தேன். அந்த பயலா நீயே? சர்ரா சர்ரா நடத்துங்க. ஷிபி ஷிபி ஹாய், வணக்கம். உங்களுக்கு புத் போகி நல்வாழ்த்துக்கள்ப்பா. மைனர் உனக்கும் தான்ப்பா. ஆமாம், கெட்ட எண்ணங்களை எரிச்சிருங்கன்னு சொன்னாங்க. நம்மால் எரிச்ச புகையில காலையில் ஒரு வேலுக்கும் கண்ணு தெரியல. அந்த அளவுக்கு போட்டு எரிச்சு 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 தள்ளிட்டாங்க. ஆமாம், காலையில் வீடியோ போட்டேன். ஒருத்தன் கேட்குறான், இது எந்த ஊர், ஒரு பனிமூட்டமாக இருக்குன்னா. டேய் மூதேவி, இது பனிமூட்டம் கிடையாது, அம்புட்டு இவங்க கொளுத்தி போட்ட புகை மூட்டம்னு. அந்த அளவுக்கு வெறும் புகை மூட்டமாகி போச்சு. ஆமாம், என்னடா காலையிலேருந்து ஒன்றுமே கொசுவே கடிக்கலையேன்னு பார்த்தேன். பார்த்தா இவங்க அடித்த புகைக்கு அம்புட்டு கொசும் எங்கே போய் செத்துச்சுன்னு தெரில. பாவம், இன்னைக்கு அத்தனை பேர்த்த சாவடிச்சு விட்டாங்க.
மாமா பதினேழுல நாற்பத்தி ஏழு, இப்போ நாற்பத்தி ஒம்பது ஆயிடுச்சா? சூப்பரப்பா, இன்னும் ஒன்று போட்டுரு, ஐம்பதாயிரம். நல்லா போய் ஜாலியாக ஃபன் பண்ணலாம் எல்லா லைவ்லையும். புதிய வீடியோ நான் இப்போ போட்டேன், அதுக்கு லைக் டன் கமெண்ட் பண்ணுங்க. வந்துடுறேன், லைவை முடிச்சுட்டு போகிறேன், don't worry. ஓசிபியா? ஆமாப்பா, ஓசிபிலாம் கிடையாது, சும்மா சொல்கிறேன் ஃபன்னுக்கு. கொசுக்கு காரி ஃபயரியே. ஆமாம், போட்டு தள்ளி தள்ளி கொசுவை ஃபயர் பண்ணிட்டாங்க இன்னைக்கு. ஆமாம், கொசுவெல்லாம் பாவம் இன்னைக்கு படாத பாடுபட்டு எல்லாம் இண்டுக்குள்ளே முடுக்குக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிச்சு. ஒரு வீட்டில் கொளுத்துனா பரவாயில்ல, இருக்கிற எல்லா வீட்லையும் கொளுத்துனாங்கன்னா அது எங்கே போகும் பாவம். அது பாட்டு சிவனேன்னு ரோட்டில் படுத்துருந்துருக்கும். கொளுத்துற கொளுத்துற அது எல்லாம் வீட்டுக்குள்ளே ஓடி போய் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு. இப்போ நைட்டு போய் நம்மளை பழி வாங்கும் பாரு. நைட்டு ஃபேன் மட்டும் எவன்கிட்ட இல்லாமல் இருக்கட்டுமே, கட்டி பிடிங்கி எடுத்துரும். நாளைக்கு பேசுவோம். ஆமாம், டிஃப்ரெண்ட்டான ஐடி பேரெல்லாம் நாளைக்கு பேசுவேன். வாங்க, பொங்கல் அதுமா பேச வேணாமான்னு பார்க்குறேன். பொங்கல் முடிஞ்சு பேசுவோம். என்னென்ன ஐடி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஆமாம் ஆமாம், ரசம்தான் ரசம்தான். சப்போர்ட் ப்ளீஸ், கட்டாயமாக சப்போர்ட் பண்ணுவேன். எக்ஸ் டபிள்யூ கவலைப்படாத. ஆமாம், சிபி தான், சிபி தான். ஆ நல்லா இருக்குப்பா பேர் சிபி. ஒருத்தர் பிக் பாஸ் சேனல் நடத்திட்டு இருப்பார், அவரான்னு நினச்சிட்டேன். ஆமாம், அவர் நம்முடைய பழைய ஐடியில் இருக்கும்போது பேசுவோம், இப்போ பேசுறதில்லப்பா. ஆமாம், இந்த சேனலில் பிக் பாஸே பண்ணல. நீ காலையில் தான் கொஞ்சோண்டு போட்டேன். ஆ என்ன பண்ண, அது போட்டால் நல்லா ஆள் கூட்டம் வரும். பட்டு தேவையில்லாமல் பிஆர் இஆரும்பாங்க, நமக்கு எதுக்குடா போங்கடான்னு தட்டி விட்டாச்சு. ஆமாம், அந்த ஐடி க்ரியேட் பண்ணணும், அதுக்குத்தான் கேட்டேன் மாமா. எங்கிட்ட கிரியேட் பண்ணுங்க, எங்கே போனாலும் டைம் மட்டும் கொடுத்துருவாங்க, அது வேறு விஷயம். ஆமாம், ஐடியா பார்த்தாலே பாதி பேர் டைம் அவுட் கொடுத்துருவாங்க. ஆமாம், ஒரு ஏதாவது ஒரு கட்சி தலைவர் பேரை வச்சு ஐடியா ஓப்பன் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஏமாறுவாங்க, அதையாவது செய்யுங்க. இந்த மாதிரி ஐடியா ஓப்பன் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க. நல்லா பண்ணுறீங்கடா, ஆனால் சூப்பர். அது என்னடா தா செவன்னு இங்குன்னா என்னது, தமிழ்நாடு ஏழாவது ஸ்டேட்டில் இருக்குன்னு போட்டிருக்கியா? நல்லா தாண்டா போடுறீங்க, கிளப்புங்க கிளப்புங்க. உங்களை நம்பி தான் வாழ்க்கை ஓடிட்டு கிடக்கு. பாவம், அங்கே ஒரு மனுஷனை இப்படித்தான் பேசி பேசி அம்புட்டு வயலும் எந்த கமெண்ட்டை போட்டானோ பார்த்தீங்கன்னா அவர் லைவுக்கு போவேன், எடுத்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரே பேட் கமெண்ட்டு தான். ஐயோ பாவம், அந்த மனுஷன் சிக்கி சின்ன பின்னமாகி சீரடியில் ஒரு வாரமாக ஒதுக்கி வச்சு விட்டாங்க.
இல்லை, சேனலுக்கு வந்தீங்கன்னா தயவுசெய்து ரெண்டு மாதத்துக்கு அரசியலை பேசாதீங்க. ஆமாம், நான் படிக்க மாட்டேன் அந்த கமெண்டை. பேசினாலே பெரிய தலைவலியாக இருக்குது. ரெண்டு பேர் இந்த பக்கம் இருந்து வந்துடுறாங்க, ரெண்டு பேர் அந்த பக்கம் இருந்து வந்துடுறாங்க. தயவு செஞ்சு கமெண்டை மட்டும் போடாதீங்களே. ஆமாம், பர்மினா ஆர்எம்சி சேனல் வாங்கப்பா. ப்ரோ ஹாய் ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன் ப்ரோ, இப்போ தான் ப்ரோ சாப்பிட்டேன். ஏபிஏபி அப்பியா? ஆ, தமிழில் போடுங்கப்பா பேரை, ரொம்ப பெருசாக இருக்குது சேனலு. சேனல் வச்சுருக்கீங்களா? சேனல் வச்சுருந்தா சப்போர்ட் கொடுத்துட்றேன், don't worry. ஆமாம், சேனல் வச்சுருக்கீங்க, சரி கமெண்டை போடுங்க. போனோடனே சப்ஸ்கிரைப் போட்டு விட்டுறேன், don't worry. Umar ப்ரோவா? உமர் யாரு தெரியலையே. முகமது தெரியும், நம்ம நண்பன். சரி விடுங்க, யாராக இருந்தால் என்ன, நம்ம லைவுக்கு வந்துட்டீங்க, எல்லாம் நம்ம நண்பர்கள் தான், கவலையை விடுங்க. இல்லை கமெண்டை முடிச்சுட்டு போய் சப்ஸ்கிரைப் போட்டு விட்டுறேன், don't worry. ஐயோ, லைவை முடிச்சுட்டு போய் சப்ஸ்கிரைப் போடுறேன். ஆமாம், நான் உமர் ப்ரோ. உமர் நல்லா இருக்கப்பா பேர், சூப்பராக இருக்கு. ம், உமர் குல், எனக்கு அந்த பவுலர் ரொம்ப பிடிக்கும். ஊர் புருஷன் ஐடி ஓகேவா? ஊர் புருஷன் ஐடியா? ஊரில் இருக்கவங்களாம் ஒன்று அடிப்பானே, பரவாயில்லையா? ஏற்கனவே வச்சுருக்காங்களே, அப்புறம் என்ன? அதான் கள்ள புருஷன் ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கியே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் ஊர் புருஷன் ஒரு ஐடி ஓப்பன் பண்ணுற? அதுக்கே போதும் தர்மடி விழுகும். ஊர் புருஷன்லாம் ஓப்பன் பண்ணாத, வெளுத்து வாங்கிடுவாங்க. ஆமாம், நாய் சித்தப்பு வாங்கப்பு வாங்கப்பு. நான் பேரு தான் உமர் ப்ரோ. பேரு தான் உமரா? அப்போ பேருக்கு தான் உமரா? அப்போ பேர் என்ன? நல்லா சுற்றுறாங்கப்பா. சரி, போகிக்கு எண்ணத்தை போட்டு கொளுத்துனீங்க, அதை சொல்லுங்க. எப்படி ரெண்டு மூட்டை மூணு மூட்டை கொளுத்திருப்பீங்களா வீட்டு வீட்டுக்கு? போக போக முடியலையே, அந்த வியாசாரிப்படி பக்கம்லாம் போகவே முடியல, கண் இல்லை எனக்கு. எத்தனை மூட்டை ஆச்சு? நாலு மூட்டையா அஞ்சு மூட்டையா? வீட்டில் இருக்கிற பழைய பத்து பாயம் கொளுத்திருப்பாங்க. வசந்தா புருஷன் ஓகேவா? அதான் வச்சிருக்காங்கல்ல குஷ்பா புருஷன்ட்டு, அப்புறம் எதுக்கு நீ வசந்தா புருஷனுக்கு ஏன் போற? குஷ்பா புருஷனுக்கு தான் வச்சிருக்காங்கல்ல, ஐடி இருக்கு, தெரியுமா தெரியாதா? குஷ்பா புருஷன் பார்ட் ஒன் பார்ட் டூ வச்சிருக்காங்கப்பா, ஐடி இருக்கு. நீ வேற எதையாவது மாற்றி விட்றாத, அவங்க அந்த ஐடியில் ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஆமாம், நோட்ஸு பேப்பரு பென்னு மைண்டில் இருக்கு கேட்ட. ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் கொளுத்திடுங்கப்பா. காயு வந்தாங்களாவா? வரலையே. ஏஎஸ் டிராவல் புருஷன். ஏய் எவன்டா அது? அது எதுக்குடா யூஸ் பண்ணுறீங்க? நான் ஆல்ரெடி புருஷனாக தாண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சும்மாவே இருக்க மாட்டாங்க போல. இவன் வேற எடுத்து கொடுக்கான். அவன் ஆல்ரெடி நாற்பத்தொம்போது ஐடி வச்சுருக்கான். ஆமாம், எல்லா லைவுக்கும் நாற்பத்தொம்போதுலையும் போவான். எதில் வருவானே தெரியாதுடி. நீ வசாம எதையாவது கோர்த்து விட்டு போயிடாத. அவன் அந்த ஐடியை போட்டு வேற ஐடியை போட்டு கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவான். அப்புறம் நான் போகும்போதெல்லாம் என்னைய தர்மடி அடிப்பாங்க. பெசாட்டுரு. ஆமாம், என்னடா இது வரல வரலன்னு போடுறாங்க. ஏய் என் லைவுக்கு யாருமே வரலடா. இவங்க வேற, இவங்களா பில்டப் போட்டு விட்டுட்டு கிடக்காங்க. ஐயோ முடியல இவங்களை வச்சுக்கிட்டு. என்னை பத்திய கொல்லட்டா தான் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியா? எப்பா எல்லாரும் பாட்டி என்னப்பா பாவம் பண்ணுச்சு, அதை ஏன்ப்பா கொளுத்திட்டு கிடக்கீங்க? வயசான காலத்தில் அது வாட்டு பொடி அடிச்சுட்டு கிடக்கும்பா ஓரமா. பெசாட்டு இருங்கப்பா, நமக்கு சேஃப்டி. எப்படி தெரியுமா? வீட்டில் ஒரு பயம் வர முடியாது, ஒரு பயம் போக முடியாது, தெரியும்ல? வணக்கம், ஓகே ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஏஎஸ் டிராவல் புருஷன் பார்ட் டூ. ஏண்டா நான் என்னடா பாவம் பண்ணேன்? என் பேரில் இருக்கடா பார்ட் டூவெல்லாம் எடுக்கிறீங்க? மாமா நீங்கள் யாரு புருஷன்னு ஓனர் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லை நான் பாட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்டா, பெசாட்டுருங்கடா. ஆமாம். ஆ சொல்லுப்பா ஸ்டைலு. லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிட்டப்பா.
ஜாயின் பண்ணியாச்சா?
ஆமாம் ஆமாம்,
ஓ! சரி, சரி, சரி. ஏதோ அமுக்குனே உள்ள வந்துட்டேன்.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
இனி உள்ள இனி வெளிய விட மாட்டீங்க.
ஆ இன்னைக்கு ஒருத்தன் மைனர்னு ஒருத்தன் வந்திருக்கான்ப்பா. அவன்கிட்ட மொத்தம் நாற்பத்தி ஒம்பது ஐடி இருக்குப்பா.
ஓ! Super, super.
நாற்பத்தி ஒம்பது ஐடியும் பேரெல்லாம் கேட்டேன்னு வச்சுக்கா, மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவேன்.
நாப்பத்தஞ்சு.
கல்யாணம் எவன் புருஷன், குஷ்பா புருஷன், இப்படி புருஷன்லயே பயிர் வச்சுக்கிட்டு இருக்கான்ப்பா அவன் பையன்.
உங்களுக்கு தான் எப்படிதான் வந்து சிக்கிறாங்கன்னே தெரியல.
நல்லா இருக்கியா?
உங்களுக்கு எப்படிதான் இப்படி சிக்கிறாங்கன்னு தெரியல.
ஆமா, இப்ப புதுசா என் பேர்ல ஆரம்பிக்க போறானா. டேய் பேசாட்டுடா, குடும்பத்துல குழப்பம் பண்றாரான்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அதான் பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்கேன். சூப்பர் சதீஷ் ப்ரோ, இப்போ போய் கிரியேட் பண்றேன் சதீஷ் ப்ரோ. ஏய் யார் ஐடியா கொடுத்தது? பேசாட்டுருங்கடா. என் பேரை போட்டு புருஷன் ஓபன் பண்ண போறாங்களா? அடி வெளுத்து போண்டி. ஆமா. எப்பா காலையில எத்தனை மூட்டைப்பா கொளுத்துனீங்க?
ஏஎஸ் சேனல தான் கொளுத்தணும் இன்னைக்கு. போகி.
ஆமா, அதை தான் கொளுத்திக்கிட்டு இருக்காங்களே எல்லாரும் வந்து. நீ வேற என்னத்த கொளுத்துறீங்க?
கொளுத்திருவோம்.
அதான் கொளுத்தி போட்டுட்டு கிடக்காங்களே.
அப்பா அப்படியே எனக்கு ஒரு சப்போர்ட் குடுத்துருங்கப்பா.
ஆமா, இதுல பாரு பல்லெல்லாம் மேல வரைக்கும் தெரியுது அவனுக்கு, மைனருக்கு. ஏலே சதீஷு, பெங்களூர் வந்தே உன்னை அடிப்பேன் பாத்துக்க. பெங்களூர்ல சும்மா இருக்க மாட்டியா?
உங்க
அவங்களுக்கு ஐடியா வேற எடுத்து தர. அவனே நாற்பத்தொம்போது கிரியேட் பண்ணிருப்பான். ஐம்பதாவதுக்கு யார் பேரை போடலான்னு பிளான் போட்டுட்டு இருக்காண்டி. பேசாட்டுரு. ஆமா,
ஏஎஸ் இருக்கும்போது என்ன கவல? ஏஎஸ் பேர போட்டு விடுங்க.
உங்க பேர் அப்படியே சொல்லி சொல்லி தான்ப்பா தர்மடி அடிக்கிறாங்க. பாஸ் ஹாய், வணக்கம்ப்பா. வாப்பா பிஸ்தா முத்து. ஐயோ, பருப்பு என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரில, எல்லா பருப்புலையும் பேர் வச்சுட்டாங்க. பிஸ்தா முத்து நல்லா தான்ப்பா இருக்கு. ம், இன்னைக்கு ஸ்டைலு
சொல்லுங்க, சொல்லுங்க.
என்ன? இன்னைக்கு புதுசு புது வரவு என்ன? ஆள் எப்படி மாற போறதா என்ன வித்தியாசம்?
இன்றைய புது வரவு சொல்லுங்க. புரியல. நீங்க என்ன கேட்க வர்றீங்கன்னு புரியல.
ஏப்பா இன்னைக்கு என்னென்னப்பா போட்டு கொளுத்துனீங்க?
அதான் உங்க சேனல கொளுத்தலாம்னு வந்திருக்கேனே.
என் சேனலை விட்டுருங்கப்பா, அது ஓ- ஓ- ஓரமா கிடக்கட்டும். மெயின் மேட்ரு என்ன?
உங்க சேனல கொளு உங்க சேனல கொளுத்திட்டு என் சேனல கொண்டு வரலாம்.
அடா பாவிங்களா, இதை எவ்வளோ நோதனமா யோசிக்கிறீங்கப்பா. பிரில்லியன்ட் தான் உண்மையிலேயே, நீங்க பிரில்லியன்ட் தானப்பா. ஆமா, ஏஎஸ் டிராவல் த்ரீ சிக்ஸ்டி ஒன்றையும் சேர்த்து கொளுத்துங்க. அதைத்தான் கொளுத்துறீங்களே, அப்புறம் நீங்க தனியா வேற கொளுத்துறதுக்கு. வா மாமா, வா மாமா, மாப்பிள்ள வாங்க.
ஏ ஏஎஸ்க்கு ரீப்ளேஸ்மென்ட் ஏஎஸ்க்கு ரீப்ளேஸ்மென்ட் நான் தான்.
ஆமா ஆமா, பண்ணுங்க பண்ணுங்க, யாரோ ஒரு ஆள் பண்ணுங்கப்பா. பார்த்தலாமா? ஆமா, பாத்தீங்களா மாமா எப்படிலாம் பிளானா போட்டு அடிக்கிறாங்கன்னு. மைனரு என்ன வார்த்தையை போட்ட? யாரோ டைம் அவுட் அடிச்சுட்டாங்க உன்னைய போ. ம், பாஸ் என் தலை தலை என்னது தலைவனோட படம் இருக்கு பேரு பாஸ். அப்படியா? இருக்கு இருக்கு இருக்குப்பா, நிறைய ஐடி இருக்கு.
வாங்க, வாங்க எல்லா ஐடிலயும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா மாமா, அவன் நம்ம பையதான். யாரு தெரியுமா? கள்ள புருஷன் ஐடி இருக்குல்ல, அந்த புருஷன் தான் இன்னைக்கு மாறி வந்து போட்டாரு. ஆமா, மெசேஜ் பாவம் என்ன பண்ணுச்சு, முடிஞ்சு போச்சா ஜோலி, போச்சு போ. நான் தான் தம் மாப்பிள்ள. வாங்க மாப்பிள்ள. அவன் ஐயோ மாமா, வாங்க வாங்க. ட்ரீம் புருஷன் எப்பா உனக்கு ஒரு பேரை வச்சுட்டாங்க போய்.
அவரு யாரையோ சொல்றாருங்க. நீங்க கம்முனு இருங்க.
ட்ரீம் புருஷன் ஐடி ஓபன் பண்ண போறாங்களா, போச்சு போ.
எங்க சேனல மொத சேனல மொத சப்போர்ட் பண்ணுங்க.
ஆம்.
அதுக்கப்புறம் ஐடி ஓப்பன் பண்ணுங்க.
ஆமாப்பாய். இந்த பாரு ஃபோனு. ம். சப்போர்ட் பண்றேன்ப்பா, சப்போர்ட் பண்றேன்ப்பா. எப்பா எல்லாம் ட்ரீம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ட்ரீம் வேர்ல்டு இன் ஸ்டைல்னு இருக்கும்பா. சப்போர்ட்டை போட்டு விடுங்க. அடுத்து யாரப்பா? இந்த ஒரு ஃபோன் ஒன்று வருதப்பா, இருங்க அட்டன் பண்ணி பேசி விட்டு வந்துடுறேன்.
பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க. பஞ்ச் டாடி தெரியலையா என்னைய? யாருன்னு என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க? யங் மேன், என்ன யங் மேன்? கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க யங் மேன். பிஸியா இருக்கீங்க போல.
ஸ்டைல்.
ஆ சொல்லுங்க.
ஹலோ.
சொல்லுங்க, சொல்லுங்க கேக்குது.
ஸ்டைல் இருக்கியா?
இருக்கேன், கேக்குது.
ம். இப்பொழுது நான் வெளியேற வேண்டும் நண்பர்களே, யாரும் கோச்சுக்காதீங்க. ஒரு முக்கியமான ஃபோன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிருச்சு. அதனால லைவ் ஃபுல்லாக ம் block.
Okay bye. Okay, okay, okay.
Reconnect பண்ண முடியாது, மன்னிச்சுக்கோங்க. யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். அப்படியே லோவாக கேட்க ஆரம்பிச்சிருச்சு. கால் அட்டன் பண்ணாலே இந்த ப்ராப்ளம் வந்துடுது. யாரும் தவறுதலாக எண்ண வேண்டாம். கனெக்ட் பண்ணுறேன். ஒரு முக்கியமான ஒரு பேமெண்ட் ஒன்று போட வேண்டியது இருக்குது. பேமெண்ட்டு போட்டுட்டு அப்புறமே கனெக்ட் பண்ணுறேன். செம செல்லம். யாரு? அப்படியா? பஞ்சு டாடி சும்மா இருக்கீங்க. ஆ சொம்பு நக்கி. அப்படியா? என்ன ஆச்சு மாமா? ஏடே மாமா பேரை பார்த்தோன்னே அவுட்டு கொடுத்துட்டாரு. ஆமாம். சரி நண்பர்களே, யாரும் கோச்சுக்காதீங்க. ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு பேமெண்ட் ஒன்று சென்ட் பண்ண வேண்டியது இருக்குது. லைவ் ஆல் கட் ஆகி போச்சு. ஆமாம், ஒன்றுக்கு வந்துருச்சு. ஒன்று பதினெட்டு ஓடிட்டு இருக்கு. பழைய லைவெல்லாம் க்ளோஸ் ஆயிருச்சு. எவ்வளவு நேரம் ஆகுமா? ஆமாம், தயவுசெய்து இங்கே ஒன்று பதிவு பண்ணுறேன். இனிமேல் யாராவது லைவ் போகிறதுக்கு முன்னாடி ஃபோன் வந்துச்சுன்னா லைவ் க்ளோஸ் ஆகிடுது. புதுசாக ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் ஆகுது, பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் வாய்ஸ் சுத்தமாக கேட்க மாட்டேங்கி. இனிமேல் இதை கவனத்தில் கொண்டுட்டு லைவ் போடுங்க யாராக இருந்தாலும். ஆமாம். சரண் சரக்கு போடுவோமா மாமா? இப்போ இல்லை தம்பி, லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன், மன்னிச்சிருங்க. அப்புறமே டைம் இருந்தால் ரெண்டு பேரும் போவோம், கடைக்கு போவோம். சரியா? யாரும் தவறுதலாக எண்ண வேண்டாம். ஆமாம் மாமா, மன்னித்து விடுங்கள் மாமா. லைவ் இன்னைக்கு சீக்கிரமாக முடிக்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு பேமெண்ட் அனுப்பிச்சிட்டு நைட்டு லைவ் கண்டினியூ பண்ணுறேன் மாமா. இல்லை நாலு மணிக்கு போடுறேன். ஆமாம், ஸ்டைல் தவறாக என்ன வேண்டாம். லைவ் கட் பண்ணுறேம்மா. Thank you so much. நன்றி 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 நன்றி.
தேங்க்யூம்மா. ராஜ் யாருப்பா? ராஜபாக்கியம் அப்பா புதுசாக வந்திருக்கீங்க, மன்னிச்சிருங்க, லைவ் கட் பண்ண போகிறேன். ஆமாம், அடுத்து சந்திப்போம். வருத்தப்படாதீங்கப்பா, அப்புறமே நல்லா ஜாலியாக பேசுவோம். ஆமாம், good afternoon, good afternoon, good afternoon. கேட்குதா? கேட்குதா? லைவ் கட் பண்ணாலே இந்த ப்ராப்ளம் வந்துடுது. ஆமாம் பாஸ், லைவ் முடிகிறதுக்கு முன்னாடி டூ நாட்டு டிஸ்டர்பு. ஆமாப்பா, அதையும் போடணுமாப்பா. அந்த ஃபோன் வந்தோடனே கட்டாகி போச்சுப்பா, மன்னிச்சிருங்க. நான் உங்களை அப்புறம் சந்திக்கிறேன். ஆமாம் ஆமாம்.